இந்த கர்மவினையை போக்கணும்னா ஒரே ஒரு வழிதான், முருக பக்தி இருந்தால் எப்பேற்பட்ட கர்ம வினையும் அறுத்து எரியப்படும், அறுத்து எரியப்படும். முருக பக்தி. உள்ளுக்குள்ள எதைக்கும் பயப்படக்கூடாது. வாழ்க்கையில் எந்த சோதனை, எந்த கவலை, எந்த கஷ்டம் யார் கொடுத்தாலும் சரி, எப்போ கொடுத்தாலும் சரி, அது பணமோ பொருளோ நபரோ யார் வந்தாலும், உடம்புல வியாதியோ எது வந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும், என் கூட முருகன் இருக்க வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது. அப்படியே எது ஆனாலும் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், சாமி சோதனை கொடுப்பாரே ஒழிய ஒருபோதும் கைவிட மாட்டார். கைவிட்டு விடுவாயோ என்றேன் முருகா, கைவிட்டு விடுவாயோ என்றேன், கையின் மேல் அடித்து சத்தியம் செய்தான், கைவிட மாட்டேன் என்றான் முருகன், கைவிட மாட்டேன் என்றான். தன்னை நோக்கி கூப்பிய கையை கந்தன் ஒருபோதும் விடுவதில்லை. கந்தன் அப்படி அணைச்சு.